வீடியோ வந்துச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து பாவ் பாஜி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, குட்டி நறுக்கின வெங்காயம், தக்காளி, மஞ்சள் பொடி, தனியா பொடி, காஷ்மீரி சில்லி பவுடர், இஞ்சி பூண்டு பேஸ்ட், பாவ் பாஜி மசாலா, நல்லா வேக வச்ச பட்டாணி, வேக வச்ச உருளைக்கிழங்கு, பட்டர், அப்புறம் பாவ். நல்லா கனமான கடாய் எடுத்துக்கோங்க. அது நல்லா சூடான பிறகு அதில் பட்டர் போட்டு நல்லா கரைய விடுங்க. நல்லா கரைஞ்ச பிறகு ஆனியன் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட். நல்லா வதங்கின பிறகு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா வதங்கின பிறகு இந்த ஸ்டேஜில் தக்காளி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கிரேவி நல்லா கொதிச்சு வந்த பிறகு பட்டாணி சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுத்தது கரம் மசாலா, சாரி பாவ் பூ பாவ் பாஜி மசாலா. பாவ் பாஜி மசாலா சேர்த்த பிறகு உருளைக்கிழங்கு சேர்த்துருங்க. உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு சேர்த்துக்கலாம். இல்லை இதில் போட்டு கூட நம்ம எப்படி மசிச்சுக்கலாம். எப்படி பண்ணாலும் ஓகே தான். நல்லா மெஸ் பாவ் பாஜி ரெடி.
தவால கொஞ்சம் பட்டர் விட்டுட்டு நம்ம வந்து பாவ் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும் கொஞ்சம். Pav baaji மசாலா ரெடி. வாங்க சாப்பிடலாம். வீடியோ வந்துச்சு.